கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதையாகிலும் கேட்டா தரமாட்டேன்னு சொல்லுவாரா? நம்ம விருப்பப்படுகிற காரியங்களுக்கு அவர் விரோதி கிடையாது. அவர் தர சித்தமா இருக்கிறார், அவர் விருப்பமா இருக்கிறார். அவர் சொல்றார், நீங்க கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நான் கிரியை செய்கிறேன்னு சொல்கிறார். நீங்க நினைக்கிறது எனக்கு தெரியும்னு சொல்லுகிறார். ஆனா பாத்தீங்கன்னா அவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம கேட்கும்போது, மார்க் 1ஆம் அதிகாரம் 40வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டார். குஷ்டரோகம்ன்றது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் மருந்தே கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி. அப்ப அந்த வியாதி என்னை குணப்படுத்துங்க, என்னை குணப்படுத்துங்க ஆண்டவர், ஏன்னா அதிகாரமாய் என்ன பண்ணலைங்க அந்த குஷ்டரோகி சொல்லல, முழங்கால் படியிட்டு உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால ஆகும்னு சொல்லி கேக்குறாங்க. உம்மால முடியும், உம்மால எல்லாம் முடியும், ஆனால் உமக்கு சித்தமா இந்த நாளில, இந்த வேளையில, இந்த நாட்களில நான் குணமாகிறது உமக்கு சித்தமான்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கிறான். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவோ கர்த்தருக்கு கட்டளை கொடுக்குறோம், இதை செய்யுங்க, அதை வாங்கி கொடுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு. அப்படி இல்லாம அவரிடத்திலே போய் முழங்கால் படியிட்டு உமக்கு சித்தமானால் இந்த காரியத்தை எங்களுக்கு வாய்க்க பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு பாருங்க, இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம கேட்கிற விதத்திலே தேவனிடத்திலே கேட்டால் நல்ல நல்ல அருமையான ஒரு ஆச்சரியமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். வியாதின்னு இல்லைங்க, எந்த காரியமா இருந்தாலும் உமக்கு சித்தமா, உமக்கு விருப்பமா, எனக்கு கொடுங்க, உமக்கு சித்தமானால் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அவரை கேட்கிறவர்களாய் நாம் இருந்தோம்னா அநேக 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 நன்மைகளை நாம தாராளமாய் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் தேவனிடத்துல சித்தமறிந்து கேளுங்க, அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ளுங்க, கர்த்தருக்கு சாட்சியாய் வாழுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.